அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு பேருந்தில் தற்போது முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அதன்படி என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பேருந்துகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசு பேருந்துகளில் மகளிருக்கு இலவசம் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் ஒரு சில மலைப்பகுதிகளில் இந்த அரசு பேருந்து வந்து செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் தற்போது தமிழகத்தில் உள்ள அனைத்து மலைப்பகுதியிலும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதாவது மகளிர் இலவச பேருந்து திட்டம் வந்து அனைத்து மலைப்பகுதியில் உள்ள பகுதிகளிலும் கண்டிப்பாக இந்த அரசு பேருந்துகள் விரிவுபடுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதனால் அனைத்து இடங்களிலுமே இந்த பேருந்துகள் கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் அதில் பயணிக்கலாம். தற்போது இந்த புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக இன்று ஐபிஎல் கொண்டாட்டம். கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மாநகர பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்வதற்கு தற்போது ஒரு புதிய வசதி கொண்டுவரப்பட்டனர். சென்னை முழுவதுமே திருவிழா கொண்டாட்டம் துவங்கியுள்ளது. பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள் இருந்தும் ஏன் வெளிநாட்டில் இருந்தும் கூட கிரிக்கெட் ரசிகர்கள் சென்னையில் குவிந்து வருகின்றனர். இன்று மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நடப்பாண்டுக்கான ஐபிஎல் போட்டிகள் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்கியுள்ளது. தொடக்க போட்டியில் நடப்பு சாம்பியனுக்கான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணியும் மோத உள்ளன. இந்த போட்டிக்கான கிரிக்கெட் ஆன்லைன் விற்பனை தொடங்கப்பட்ட ஐந்து நிமிடத்துக்குள்ளே விற்று தீர்ந்தது. இந்நிலையில் ஐபிஎல் போட்டி தொடரின் முதல் நாள் ஆட்டத்தை காண சேப்பாக்கம் ஸ்டேடியத்திற்கு வரும் கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவருமே மாநகர பேருந்தில் இலவசமாக பயணம் செய்யலாம் என தமிழக போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. போட்டியை காண வருபவர்கள் வசதிக்காக சென்னை சூப்பர் கிங் மாநகர போக்குவரத்து கழகத்தில் முன்னதாக பணம் செலுத்தி முன்பதிவு செய்துள்ளது. இதனால் கிரிக்கெட் ரசிகர்கள் இலவசமாக பயணிக்கலாம் என அறிவித்துள்ளனர். இந்த வாய்ப்பை பயன்படுத்த விரும்புபவர்கள் ஐபிஎல் போட்டிக்கான ஆன்லைன் ப்ரீ பிரிண்ட் டிக்கெட் கார்டிலே போதுமானது. நடத்துனர் அதனை சரிபார்த்த பின்னர் இலவசமாக பயணம் செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். இந்த சலுகை போட்டி நடைபெறும் நாளில் மட்டுமே அறிவிக்கப்பட்டனர். போட்டி துவங்குவதற்கு மூன்று மணி நேரம் முன்னதாகவும் போட்டி முடிந்த பின்னர் மூன்று மணி நேரம் வரையிலும் இப்படி இலவசமாக பயணித்துக் கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த வசதி குளிர்சாதன பேருந்துகளில் பயணிக்க முடியாதென தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.